Hello friends, welcome back K P S channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களையும் ஒரு முக்கியமான எச்சரிக்கையான விஷயத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். என்னடா ஜோதிட தாள்கள், என்னடா எச்சரிக்கை தாள்கள் எல்லாமே சொல்ல நாங்கள் கேட்குறோம் அப்படின்ட்டு கண்டிப்பாக தம்ப்நெயிலில் பார்த்தவங்க கேட்பீங்க. இருந்தாலும் என்ன பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து சொல்லிடுறேன், வாங்க பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதம் முடிந்து தற்போது செப்டம்பர் மாதமானது ஆரம்பமாயிருச்சு. இந்த செப்டம்பர் மாத ராசி பலனிலே நான் சொல்லியிருந்த செப்டம்பர் மாதம் ஆன்மீக ரீதியாக ஜோதிட ரீதியாக மிக முக்கியமான மாதம்னு. ஸோ அதை நிரூபிக்கக்கூடிய வகையில் செப்டம்பர் மாதம் ஒரு எச்சரிக்கையான நாளானது வருது. என்னைக்கு வருதுன்னா செப்டம்பர் ஏழு அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதம் ஐந்தாவது மாதமான ஆவணியுடைய இருபத்தி ரெண்டாம் நாள், கிழமை அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? ஆவணி மாத பௌர்ணமியானது வருது. பௌர்ணமி வருவது நல்ல நாள் தானே, இதில் என்ன எச்சரிக்கை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ பௌர்ணமி வருவது நல்ல நாள் தான். ஆனால் இந்த ஆவணி பௌர்ணமி அன்னைக்கு இந்த ஆண்டுடைய மூன்றாவது கிரகணமானது நடக்க போகுது. ஆமாங்க, செப்டம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு கிரகண நாளுங்க. ஸோ என்ன கிரகணம் நடக்க போகுது, கிரகணத்துடைய விளைவுகள் என்ன மாதிரியெல்லாம் இருக்கோ, இந்த கிரகணத்துடைய தாக்கத்தை வந்து மேச ராசிக்காரங்க எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை மேச ராசிக்கார நேயர்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் கிரகணம் நடக்கிறத பற்றி முழு டீட்டெயிலை வந்து தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் கரெக்டாக கிரகண நேரத்தில் கவனமாக இருந்து ஆபத்திலிருந்து தப்பிக்க முடியும். கிரகணம் நடைபெறுவது இந்தியாவில் தெரிஞ்சாலும் தெரியாமல் இருந்தாலும் கிரகணத்துடைய தாக்கமானது உங்கள் ராசிக்கு கண்டிப்பாக இருக்கும். அதனால் உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு செப்டம்பரில் வரக்கூடிய சந்திர கிரகணத்தை பற்றி முழுசாக வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ சந்திர கிரகணத்தை பற்றி முழுசாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்றதை நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதாவது கிரகணத்துடைய விளைவாக என்ன பலன் கிடைக்குங்கிறத நான் உங்கள் ராசிக்கு ஷேர் பண்ணுறேன். வாங்க கிரகணம் நடக்கிறத பற்றி பார்க்கலாம். பூமிக்கும் சூரியனுக்கும் நடுவில் சந்திரன் வந்து சூரிய ஒளியினை வந்து பூமியில் படவிடாமல் சந்திரன் மறைக்கக்கூடிய ஒரு நிகழ்வு சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுது. அதே போல் சந்திரனுக்கும் சூரியனுக்கும் நடுவில் பூமி சுழலும் போது பூமியின் நிழல் சந்திரன் மீது பட்டு அதன் ஒளியை தடுக்கும். இந்த நிகழ்வு சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுது. அதாவது ரெண்டு விதமான கிரகணம் இருக்கு. ஒன்று சூரிய கிரகணம், இன்னொன்று சந்திர கிரகணம். அந்த வகையில் இந்த ஆண்டு கடந்த மார்ச் மாதம் ஏற்கனவே ஒரு சந்திர கிரகணம் நிகழ்ந்திருக்கு. இந்த நிலையில இந்த ஆண்டுக்கான மற்றொரு சந்திர கிரகணம் வரக்கூடிய செப்டம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கு. இதை பற்றி ஆய்வாளர்கள் நிறைய தகவல்களை தெரிவிச்சிருக்கிறாங்க.
இப்போ வரக்கூடிய இந்த கிரகணம் வந்து இரத்த நிலவா, அதாவது பிளட் மூன் என்று அழைக்கப்படக்கூடிய கிரகணமா. சென்னை போன்ற இந்திய நகரங்களில் இந்த வானிலை நிகழ்வை வெறும் கண்ணால் பார்க்க முடியும் என்று வானியல் அறிவியலாளர்கள் தற்போது தாள்களை தெரிவித்திருக்கிறாங்க. ஆக்சுவலி முழு நிலவான அந்த நாள் பௌர்ணமி நாளுங்க. அந்த நாளில் சூரியன், பூமி மற்றும் சந்திரன் ஆகிய மூன்றுமே ஒரே நேர்கோட்டில் நிற்க போகுது. இந்த நாளில் தான் சந்திர கிரகணமானது ஏற்படுது. வரக்கூடிய செப்டம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு இந்த பிளட் மூன் காட்சியை ஆசியா, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா மற்றும் ஐரோப்பா பகுதியை சேர்ந்த மக்கள்லாம் தெளிவாக பார்க்கலாமா? ஏன்னா அங்கெல்லாம் இந்த கிரகணம் நல்லா தெரியுமா. இந்த கிரகணம் சுமார் எண்பத்தி ரெண்டு நிமிடங்கள் நீடிக்கும். இது சமீபத்திய ஆண்டுகளில் மிக நீண்ட கிரகணங்களில் ஒன்று என்று குறிப்பிடப்படுது. உலக மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழு சதவீதம் பேர் இதன் ஒரு பகுதியாவது பார்க்க முடியும் என்று விஞ்ஞானிகள் தற்போது தெரிவித்திருக்கிறாங்க. சூரிய கிரகண போலின்றி சந்திர கிரகணத்தை வெறும் கண்களால் பார்க்கலாம். செப்டம்பர் ஏழாம் தேதி இரவு எட்டு ஐம்பத்தெட்டு மணிக்கு தொடங்கக்கூடிய கிரகணம் எட்டாம் தேதி அதிகாலை ரெண்டு இருபத்தி ஐந்து மணி வரை தெரியும். இதை எந்தவித கருவிகளும் இன்றி வெறும் கண்களிலேயே பார்க்கலாம். குறிப்பாக சென்னையில் உள்ளவர்கள் கிழக்கு நோக்கி வானத்தை பார்த்தாலே போதும், முழு சந்திர கிரகணத்தை பார்த்து பார்க்க முடியும். மேலும் அடுத்த முழு சந்திர கிரகணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மூணு அன்னைக்கு நிகழ இருக்கு. ஆனால் அதை சரியாக பார்க்க முடியாது. அதன் ஒரு பகுதி மட்டுமே இந்தியாவில் தெரியும். ஏனென்றால் சந்திர கிரகணம் நிகழ்ந்து முடியும் நேரத்தில் தான் இங்கு நமக்கு சந்திரன் உதிக்கும். அதனால் அந்த டைம் பார்க்க முடியாது. ஆனால் இப்போ சந்திர கிரகணத்தை பார்க்கலாம். ஸோ இப்போ சந்திர கிரகணம் நடக்கிறத பற்றி தெளிவாக உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ சந்திர கிரகணம் எப்போ ஆரம்பிக்குது அப்படிங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு இப்போ கிடைச்சிருக்கோ. இந்த சந்திர கிரகணத்துக்கு பிறகு மேச ராசிக்காரங்களுக்கு பலன்கள் என்னங்கிறத சொல்கிறேன். உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி இந்த கிரகணத்தின் போது கிரகநிலைகள் அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஸோ ஃபஸ்ட்டு கிரகநிலைகள் வந்து சொல்கிறேன் பாருங்கள். தைரிய ஸ்தானத்தில் குரு, சுகஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் சூரிய புதன் கேது, ரணருண ரேகஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன், லாபஸ்தானத்தில் சனி ராகு. இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு இந்த கிரகணத்தின் போது வல வரப்போகுது. இதனோட அடிப்படையில் தான் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப சொல்கிறேன். தெளிவாக உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப தெரிஞ்சுக்குங்க.
மேசராசி அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்கிறேன். இதில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகணத்திலிருந்து உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்பட்டு நீங்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது இந்த டென்ஷன் இல்லாமல் இருக்கிறதுக்கு வழிவகை செய்யும். கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத ஒரு விஷயத்தால் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். எனவே கவனமாக இருப்பது நல்லது. பிள்ளைகளால் திடீர் செலவு உண்டாகும். அதை நீங்கள் சமாளிக்க செலவுகளை நீங்கள் கிரகணத்திலிருந்து கம்மியாக பண்ணுங்கிறது சொல்லப்படுது. அரசியல் துறையில் தேவையற்ற அலைச்சலை குறைத்து கொள்வது நல்லது. எல்லா வகையிலையும் உங்களுக்கு நன்மையானது உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய தூண்டும். பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சந்திக்க நேரலாம். மாணவர்களுக்கு கூட கல்வியில் மேன்மை அடைய கூடுதல் கவனத்தோடு படிக்கணும். இந்த மாதிரியெல்லாம் கிரகணத்திற்கு பிறகு நீங்கள் செயல்படணும் என்பது அஸ்வினியில் பிறந்த மேசராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு பரணியில் பிறந்த மேசராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த கிரகணத்திலிருந்து யாரையும் எதிர்த்து கொள்ளாமல் எல்லாத்தையுமே அனுசரித்து செல்வது நன்மை தரும். வீண் மனக்கவலை, காரிய தாமதம் உண்டாகலாம். அதனால் இது எல்லாத்திலுமே கவனம் தேவை. பணவரவு அதிகரிக்கும். வாக்கு வன்மையானது ஏற்படும். உங்கள் பேச்சுக்கு மற்றவர்கள் செவி சாய்ப்பாங்க. புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. தொலை தூரத்தில் இருந்து நல்ல தாள்கள் வந்து சேரும். இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய அதிசயங்கள் வந்து நடக்கும். அதே சமயம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல்கள் இருக்கும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவது ஓகேவா இருக்கும். சக கலைஞர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மை தரும். கோபத்தை குறைத்து தன்மையாக பேசுவதால் காரிய வெற்றி உண்டாகும். எதிர்பாராத செலவு இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் மேனேஜ் பண்ணுங்க. ஸோ பரணியில் பிறந்த மேச ராசிக்காரங்களுக்கு கிரகணத்திலிருந்து இப்படி தான் இருக்கும், இதற்கேற்ப நடந்துக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மேச ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு கிரகணத்திலிருந்து தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமானது காணப்படும். லாபம் கூடும். பழைய பாக்கிகள் வசூலாகும். வியாபாரம் தொழில் தொடர்பான கடித போக்கு சாதகமான பலனை தரும். புதிய ஆர்டர்கள் கிடைக்க பெறுவது உறுதியாக இருக்கு. பணியாளர்கள் மூலம் நன்மை உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவங்க திறமையாக எதையும் செய்து முடித்தீங்கன்னா பாராட்டு பெறுவீங்க. கௌரவம் கூடும். நிலுவைத் தொகை வந்து சேரும். பதவி உயர்வு கூட உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த மாதிரி பல அதிசயங்கள் உங்களுக்கு நடக்கும். அதே சமயம் உங்களுக்கு குடும்பத்தில் வெளிநபர்களால் ஏதாவது குழப்பம் ஏற்படலாம். சொந்த விஷயங்களுக்கு அடுத்த ஒரு ஆலோசனை கேட்பதை தவிர்த்துக்கிட்டிங்கனாவே நல்லது. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் மனவிட்டு பேசுவதன் மூலம் இடைவேளை குறையும். பிள்ளைகள் நலனுக்காக செலவுகள் செய்ய வேண்டியது இருக்கு. பெண்களுக்கு எதிலும் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. எதிர்பாராமல் பயணித்தால் தடங்கள் ஏற்படலாம். அதை மட்டும் கொஞ்சம் நீங்கள் மாற்றிக்குங்க. கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மேசராசிக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
ஆக மொத்தம் உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த கிரகணத்தினுடைய ஆட்டம் எப்படி இருக்குங்கிறத சொல்லிட்டேன். சொன்னதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இந்த கிரகண தோஷத்திலிருந்து தப்பிப்பதற்கு நீங்கள் கிரகணத்தின் போது செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் இருக்குது. மூணு நட்சத்திரக்காரங்களும் காமனாக செய்ய வேண்டிய பரிகாரம். ஸோ மேச ராசிக்காரங்க நீங்கள் என்ன பரிகாரம் செய்யணும்னா, நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திரனை இந்த நாளில் அர்ச்சனை செய்து தீபமேற்றி வணங்கணும். அதை செய்தீங்கன்னா வாழ்வில் வரக்கூடிய தடைகள் நீங்கி முன்னேற்றம் ஏற்படும். அதனால் மறக்காமல் அதை ஒன்று மட்டும் செய்திடுங்க. ஸோ அவ்வளோதாங்க, உங்கள் ராசிக்கான பலன்கள் இதுதான் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் மேச ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த முக்கியமான தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு ரிஷப ராசிக்காரங்களுக்கு இதே போல தாள்களோடு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.